நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my V three ads M D Sakthi Anandan bail என்னாச்சு, அதேமாரி கடந்த திங்கட்கிழமை என்ன முடிவுக்கு வந்தாங்க, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா திரு கார்த்திக் பிள்ளை சார் அவர்கள் வந்து நேற்று இரவு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அந்த வீடியோவுடைய விளக்கம் தான் இப்போ நமது my V three ads உறுப்பினர்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நமது எம்டி திரு சக்தி ஆனந்தன் அவர்கள் இன்றுடன் தானாக அரெஸ்டாகி அறுபது நாட்கள் ஆகிறது. அதாவது செப்டம்பர் ஐந்தோட அவர் சென்றது வந்து ஜூலை ஐந்து. சரி, இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெயில் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. பெயில் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. தற்போது அவர் அறுபது நாள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறதுனால கிரவுண்ட்ஸ் என்கின்ற ஒரு வார்த்தை மூலம் அந்த செக்ஷன் கிராவிட்டி அந்த கேஸுடைய கெப்பாசிட்டி வந்து அறுபது நாள், இதை பேஸ் பண்ணி இவருக்கு பெயில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தற்போது இருந்து வர சூழ்நிலையில் கடைசி நேரத்தில் நமது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்ட காப்பியில் ரெண்டாயிரம் சம்திங் கோடி வந்து மக்களுக்கு திருப்பி அளித்ததனால் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வைத்து நம்ம மெரிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமது எம்டி வெளியே வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. அதாவது மெரிட்ஸில் வெளியே வர்றதுக்கு வந்து பார்த்தோன்னா ஹைகோர்ட்டில் பெயில் மனு அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ வரும்போது அங்கே ஒன்று கேஸ் வந்து ஃபைல் ஆகணும், நம்பர் ஆகணும், ரெண்டாவது லிஸ்ட்டில் போடணும், ரெண்டாவது காஸ்ட்டில் வரணும். ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதால் வந்து நமது எம்டி வர்றதுக்கு ஓரிரு நாட்கள் தள்ளி போகலாமே தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவர் இந்த முறை வெளிவரது உறுதியாகியுள்ளது. அவர் பவர்லேயே வரப்போகிறாரு.
சரிங்களா? இதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் மிக பிரபலமான கிரிமினல் லாயர் மூத்த வழக்கறிஞர் வந்து நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நண்பர்களே, இதால் வந்து இந்த முறை நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைப்பதற்கான நூறு சதவீதம் சாத்தியம் உள்ளது. சரிங்களா? இதற்கிடையில் வந்து பார்த்தோன்னா எம்டி ரகசியமாக வெளியே வந்துட்டார் அப்படின்ற ஒரு புரளி போயிட்டுருக்கு. இந்த புரளியெல்லாம் உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி நமது my V three ads உறுப்பினர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சட்டத்துக்குன்னு ஒரு டைம் இருக்குது. நம்ம ஏதோ தானு இடத்தம் கவுத்தனு எதுவுமே சொல்ல முடியாது. அதற்குன்னு ஒரு பவர் எடுத்து சட்டத்தை மீறி யாரும் எதுவும் நடக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமது எம்டி எப்படி வழி வர முடியும்? அதேமாரி பெயில் கிடைக்க அக்டோபர் மாதம் வரை போகும் அப்படின்ற மாதிரி ஒரு பொருளை கிளப்பி விட்டுருக்காங்க. இந்த பொருளையும் தற்போது போயிட்டுருக்கு. இதுவும் வந்து உண்மை இல்லை, இது எல்லாம் வதந்திகள். சரியா? நேற்று இரவு கார்த்திக் பிள்ளை சொன்ன மாதிரி மெரிட்ஸில் அவர் பெயில் வெளிவர்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. சரிங்களா? மெரிட்ஸில் வெளிவர்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சில யூடியூபர்ஸ், சில சோஷியல் மீடியாவில் தகவல் தப்பு தப்பாக பரவி வருகிறது. இந்த தகவல் பரவுவதை முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். நண்பர்களே, நமது எம்டி ஒரு சாதாரண புழல் சிறையில் ஏ கிளாஸும் இல்லையா, ஏ ப்ளஸ்ஸும் இல்லையா, அப்போ ஒரு சாதாரண நிலையில்தான் உள்ளார். நம்ம யோ அவர் வெளியே வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ, எவ்வளோ எதிர்பார்ப்புக்கு இருக்கிறோமோ அவருக்கும் அது இருக்கும் அப்படின்ற மாதிரி திரு கார்த்திக் பிள்ளை சார் அதிரடியாக சொல்லியிருக்கிறாரு. நம்மளை விட அவர் தான் வெளியே வர்றதுக்கு ரொம்ப முயற்சிகள் பண்ணி இருப்பதாக சொல்கிறாரு. அதுவும் உண்மைதான். சரிங்களா? ஏன்னா ஒரு சாதாரண புழல் சிறையில் நிறைய குற்றவாளிகள் இருக்கிற இடத்துல ஒருவர் இருக்கும்போது, ஒரு நல்லவர் இருக்கும்போது கண்டிப்பாக அவர் இப்போ வந்து வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் நினைத்திருப்பார். இது இல்லாமல் நமது நிறுவனம் எந்த தப்பும் பண்ணல, நமது எம்டி எந்த தப்பும் பண்ணல. இருந்தாலும் ஒரே இடத்துல ஒரே கைதிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். எனவே நீங்கள் தயவுசெய்து நமது my we three உறுப்பினர்கள் தவறான கருத்துக்களை பரப்ப வேண்டாம். பெரும்பாலும் நமது உறுப்பினர்கள் யாரும் தவறான கருத்துக்களை பரப்புறதில்ல. சில சோஷியல் மீடியாவில் இதுக்காகவே இருக்கிறாங்க. அவர்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா தப்பு தப்பாக கருத்துக்களை வெளியே பரப்பியிருக்கிறாங்க. அதாவது வெளியே வந்து தலைமறைவாக இருக்கிறாரு, அதேமாரி பெயில் கிடைக்காது, அதாவது அடுத்த மாதம் வரைக்கும் போகும். இதெல்லாம் வந்து தற்போது my we three ads பற்றி கரண்ட்டில் இருக்கிற வதந்திகள். எனவே இது யாரும் நம்ப வேண்டாம். நேற்று இரவு நமது my we three ஆட்ஸுக்கு நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய த கேடிவி கார்த்திக் பிள்ளை சார் அவர்கள் தெளிவாக விளக்கத்தை கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக அதை போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.